ஓம் வரசித்தி விநாயகரே சரணம். Yosippom Nalamai Vazha. எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செஞ்சால் சிறப்பாக செய்யலாம். இன்றைக்கி வீடியோவில் கோவிந்த நாமாவளியை எப்படி உச்சரிக்க வேண்டும் பாகம்-4 பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி 1, 2, 3 பாகங்கள் போட்டிருக்கேன், அதையெல்லாம் பாருங்கள். முதல் பாகத்தில் க, ச, ட, த, ப எப்படி உச்சரிக்கணும், ஒன்று ஒன்றுலேயும் 4 4 எழுத்துக்கள் உள்ளன. அதனால் அதை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத விவரமாக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். டிஸ்கிரிப்ஷனில் கோவிந்த நாமாவளி முதல் 3 பாகங்களுடைய லிங்க் கொடுத்துருக்கேன். முதல் 2, 3 பாகங்களை கூட பாருங்கள். அதிலேருந்து கண்டினியூவாக இப்போ 4வது பாகத்தை பாருங்கள். அதே மாதிரி உச்சரித்து பழகிக்குங்க. கமலதலாட்ச கோவிந்தா, காமித பலதாத்தா கோவிந்தா, பாப விநாசக கோவிந்தா, பாஹி முராரே கோவிந்தா. கமலதலாட்ச கோவிந்தா, காமித பலதாத்தா கோவிந்தா, பாப விநாசக கோவிந்தா, பாஹி முராரே கோவிந்தா. ஸ்ரீமுத்ராங்கித கோவிந்தா, ஸ்ரீவத்சாங்கித கோவிந்தா, தரணீநாயக கோவிந்த, தினகர தேஜ கோவிந்த. ஸ்ரீமுத்ராங்கித கோவிந்த, ஸ்ரீவத்சாங்கித கோவிந்த, தரணீநாயக கோவிந்த, தினகர தேஜ கோவிந்த. கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா. பத்மாவதி பிரிய கோவிந்தா, பிரசன்னமூர்த்தி கோவிந்தா, அபயஹஸ்தா கோவிந்தா, மத்ஸ்யாவதார கோவிந்தா. பத்மாவதி பிரிய கோவிந்தா, பிரசன்னமூர்த்தி கோவிந்தா, அபயஹஸ்தா கோவிந்தா, மத்ஸ்யாவதார கோவிந்தா. சங்கச்சக்கரதர கோவிந்தா, சார்ங்க கதாதர கோவிந்தா, விரஜா தீர்த்தா கோவிந்தா, விரோதி மர்தன கோவிந்தா. சங்கச்சக்கரதர கோவிந்தா, சார்ங்க கதாதர கோவிந்தா, விரஜா தீர்த்தா கோவிந்தா, விரோதி மர்தன கோவிந்தா. கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா. இந்த கோவிந்த நாமாவளியை நான் ராகமாக பாடுறேன். நீங்களும் அந்த மாதிரி பாடி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. கமலதலாட்ச கோவிந்தா, காமித பலதாத கோவிந்தா, பாப விநாசக கோவிந்தா, பாஹி முராரே கோவிந்தா. ஸ்ரீமுத்ராங்கித கோவிந்தா, ஸ்ரீவத்சாங்கித கோவிந்தா, தரணீநாயக கோவிந்த.
தினகர தேஜா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா பத்மாவதி பிரிய கோவிந்தா பிரசன்னமூர்த்தி கோவிந்தா அபயஹஸ்தா கோவிந்தா மத்ஸ்யாவதார கோவிந்தா சங்கச்சக்ரதர கோவிந்தா சார்ங்ககதாதர கோவிந்தா விரஜாதீர்த்த கோவிந்தா விரோதிமர்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா. இன்னைக்கு உச்சரிப்பு சொல்லிக் கொடுத்த கோவிந்த நாமாவளியை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு கோவிந்த நாமாவளி அடுத்த பகுதியை பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் உபயோகப்படும். வணக்கம்.